சார், இப்போ இந்த தோட்டத்தை வந்து நம்ம இடையில YouTube சேனலை பார்த்து கால் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து நம்ம வந்து விசிட்டிங் பண்ணியிருந்தோம். விசிட்டிங் பண்ணி இப்போ ரெண்டு தடவை தயிர் மருந்து கொடுத்துருக்கோம். கூடவே வந்து சுரக்ஷாவும் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த தோட்டத்தில் வந்து என்னென்ன பிரச்சனை இருந்துச்சு, இது எப்படி மாறி இருக்குன்னு சொல்லி அவர்கிட்டே கேட்போம். வணக்கம் அண்ணா, உங்கள் பேருண்ணே?
என் பேர் சுரேஷ்குமார்.
சரிண்ணே.
நமக்கு ஆட்டுவாரையில் தோட்டம் இருக்குது.
சரிண்ணே. அண்ணே, நம்ம ஊர்ண்ணே?
ஊர் தேவாரங்க.
தேவாரண்ணே. சரிண்ணே. அண்ணே, உங்கள் பேருண்ணே?
என் பேர் கணேஷ் பாண்டியன்.
சரிண்ணே.
நமக்கு இங்கே குளித்தொழுது தேவாரம் தான்.
குளித்தலை. அண்ணே, நம்ம ஊர்ண்ணே? தேவாரண்ணே. அண்ணே, எப்படிண்ணே நம்மளை காண்டாக்ட் பண்ணீங்க?
தயிர் மருந்து சொல்லி தம்பி தான் சொன்னாப்புல.
சரிண்ணே. சரிண்ணே.
தம்பி போன வட்டம் பாரத்தோடு ஏரியாவில் தான் அடிச்சுட்டு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னாப்புல.
சரிண்ணே.
இப்போ போன வட்டம் பார்த்தீங்கன்னா பூராமே அரை அடி சரந்தே வந்துச்சு பூராமே.
சரிண்ணே. ஒரு தரமே அரை அடி தான் இருந்தது.
ஸோ வரமே அரை அடி ஒரு அடிக்கு மேலே வரல.
சரிண்ணே.
இப்போ இந்த தயிர் மருந்து இந்த இதெல்லாம் இந்த கொடுத்த சை இதை கொடுத்த பிறகு நல்லா இருக்கு. இப்போ
சரிண்ணே. சரிண்ணே. இப்போ காட்டில் உங்களுக்கு எப்படிண்ணே வித்தியாசம் தெரியுது?
நல்ல வித்தியாசம் இருக்குது.
சரிண்ணே. சரிண்ணே. அது மொதல் வந்து சிம்பு சரவத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, அதே மாதிரி தட்டை பெருசாக இருக்குது, சிறுசாக இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை?
ஆமாம், தட்டை பெருசாக இருந்துச்சு, சரம் பெருசாக வரல.
ம்.
சரம் பூரா அந்த ஒரு அடி சரம்.
சரிண்ணே.
இப்போ நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பூராமே. இப்போ தான் இப்போ ஊற்றி இப்போ ரெண்டு மாதம் ஆகுது.
சரிண்ணே.
இப்போ சரம் பூரா இப்போ நல்லா வருது.
சரிண்ணே.
இப்போ சரம் பூரா நல்லா நல்லா மாற்றமாகத்தே இருக்குது.
சரிண்ணே. சரிண்ணே.
இப்போ
சரிண்ணே. அதே மாதிரி இப்போ நம்ம என்னென்ன கொடுத்த ஞாபகம் இருக்காண்ணே?
நம்ம அந்த சைடஸ் கம்பெனியில் தான் எம்மு zytonic M zinc zinc கொடுத்தோம்.
ஜைட்டானிக் எம்மு first தடவை கொடுக்கும்போது ஜைட்டானிக் M, zinc கூட கோதான் கொடுத்தோண்ணே முதல்ல.
கோ கோதான் கோதான் கொடுத்தோம்.
சரிண்ணே. தயிரில் ஊற வச்சு.
கோதான் கொடுத்துட்டு தயிரில் ஒரு மூணு நாள் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அடித்தது நல்லா இருந்துச்சு.
சரிண்ணே. சரிண்ணே.
அடுத்து மருந்து அடிக்கும்போது இந்த சுரக்ஷா கொடுத்தது என்ன நல்லா இருக்குது.
சரிண்ணே. முதல்ல காட்டில் கொஞ்சம் இதளவு காய் கிடந்துச்சாண்ணே?
இல்லை அதான் சொல்ல, சரமே ஒரு அடி தான் வந்துச்சு.
அண்ணே.
இந்த இருக்குல்ல சரம், பழைய சரம்லாம் ஒரு அடி ஒரு அடி தான் வந்துச்சு மொத்தத்துக்கு.
சரிண்ணே. அண்ணன் சொன்னார்ண்ணே இடையில வந்து வரும்போது முத கூட காடுக்குள்ளே காய் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் காயெல்லாம் கிடக்கு, நல்லா இருக்குது பார்க்கறேண்ணே.
நல்லா இருக்கு, அடித்த பிறகு நல்லா இருக்கு.
சரிண்ணே. சரிண்ணே. வேறு எதுவும் டிஃப்ரெண்ட் தெரியுதாண்ணே உங்களுக்கு?
வேற என்ன நல்லா இருக்கு இப்போ
சரிண்ணே. சரிண்ணே. அண்ணா, நீங்கள் மொதல் தடவை ஊற்றுனேன்னு சொன்னீங்கண்ணே பாரத்தோட ஏரியா,
தம்பி தான்.
ஆமாம், நம்ம தோடு வந்து ஆட்டுவாரை.
நம்ம தோட்டம் எங்கண்ணே கொள்ளண்ணே?
ம்
ஆட்டு வரேன் ஆட்டு வரேன். அது ஊற்ற உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சாண்ணே?
இல்லை, நம்ம ஊற்றுறதுக்கு முன்னாடி வந்துங்க நமக்கு எப்படி இருக்குன்னா செடி நல்லா இருக்கும், ஆனால் காயே இருக்காது.
சரிண்ணே.
சரமும் பரவாயில்லாமல் இருக்கும், காயே இருக்காது.
சரிண்ணே.
அப்புறம் நீங்கள் வந்து பார்த்துட்டு வேறெல்லாம் பார்த்துட்டு நம்ம இந்த ஜைடெக்ஸில் எம்மு, அப்புறம் கோதானு, அப்புறம் ஜிங்க்கு எல்லாம் சேர்ந்து தயிரில் ஊற்றி கொடுக்க சொன்னீங்க.
சரி. சரிண்ணே. சரிண்ணே.
மொதல் ஒரு ரவுண்டு அது கொடுத்தோம்.
சரிண்ணே.
அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்கன்னா வித்தியாசம் தெரியலன்னு சொன்னேன். அப்போ நீங்கள் என்ன வேறெல்லாம் பார்க்க சொன்னீங்க. வேறெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டெவலப்மெண்ட் இருந்துச்சு.
சரிண்ணே.
அடுத்த ரவுண்டு கொடுத்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து கொடுத்து திரும்ப ஒரு ஒரு மாதம், அந்த ரெண்டு மாதம் இடைவெளிக்கு அப்புறம் பார்க்குறப்ப செடி பூரா காய் ஏறிடுச்சு.
சரிண்ணே. சரிண்ணே. சரிண்ணே.
அந்த காய் எல்லாமே சூப்பராக பிடிச்சிருந்துச்சி.
சரிண்ணே.
அந்த ஏரியாவில் நான் அவ்வளோ ஈல்டு எடுத்ததில்ல. அதை காட்டில் ஒரு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா அழுகல் பயங்கரமாக விழுகும் நம்ம இடத்துல.
ரைட்டுண்ணே.
இது கொடுத்ததுக்கப்புறம் அந்த அழுகல் பிரச்சனையே அந்த இடத்துல வரல. இல்லைன்னா எப்பயுமே மழை பெஞ்சு கூடுதலாக பெய்கிறப்ப அழுகல் விழுந்து கம்ப்ளீட்டாக காலி ஆயிரும்.
சரிண்ணே.
அந்த இடத்துல அழுகலே விழுகலை, நல்லா இருந்துச்சு கிராப், நல்லா கிராப் எடுத்தோம்.
சரிண்ணே. சரிண்ணே. அது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்த மாதிரி இருந்தேன்.
ஆமாம், ரெண்டு மாதத்துக்கு ரெண்டு ரவுண்டு கணக்குக்கு கொடுத்த மாதிரி.
சரிண்ணே.
காயோட எத்தனைக்கு எத்தனை விழுந்துச்சுண்ணே காய்?
காய் வந்து நம்ம ஏக்கருக்கு ஏக்கருக்கு நம்ம வந்து நூறுலேருந்து நூற்றம்பது கிலோ வரைக்கும் ஒரு ரவுண்டுக்கு எடுத்தோம்.
ஏக்கருக்கு ஒரு ரவுண்டுக்கு எடுத்துருக்கீங்க. சரிண்ணே.
அதுக்கு முன்னாடி எடுக்கிறப்ப நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோவுக்குள்ளே தான் வரும் அதிகபட்சமாக கிடைக்கிறது.
ஐம்பது கிலோ.
இல்லைன்னா பத்து கிலோ இருபது கிலோ ஏக்கருக்கு விழுந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
சரி
அந்த அடித்த ஏரியாவில் அடித்ததுக்கப்புறம் நூறுலேருந்து நூற்றம்பது கிலோ காய் எடுத்தோம் ஒரு ரவுண்டுக்கு.
சரி சரி. ஆனால் இது அடிச்சுட்டு ஃபங்கி சைடு இந்த மாதிரி அதிகமாக போனீங்களாண்ணே எப்படிண்ணே?
இல்லை, ஃபங்கி சைடு அடிக்கிறத ரொம்ப குறைச்சிட்டோம்.
சரிண்ணே
சாரு சொன்ன மாதிரி அந்த ஃபங்கி சைடு அடிக்கிறப்ப நிறையா அந்த நுண்ணுயிரியெல்லாம் சாகுதுங்கிறத கேட்டோம். இன்னொன்று, இதை அடித்ததுக்கப்புறம் அதுக்கான தேவைகள் இல்லாத மாதிரி இருந்துச்சு.
சரிண்ணே.
நம்ம அதை அதில் செலவழிக்கிறதுக்கு இதில் செலவழிப்போம், இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி நாங்கள் இதை செலவழிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆனால் செலவு வந்து ஃபங்கி சைடு இந்த வாட்ரு சாலிபைடு இந்த மாதிரி போகிறீங்களண்ணே, அதுக்கு இதுக்கு செலவு வந்து கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்காண்ணே?
இது வந்து நமக்கு மொதல் பார்க்குறப்ப செலவு கூடுதலாக தெரியும்.
சரி
ஏன்னா நம்ம வந்து திடீர்னு இதை ஒரு பெரிய தொகையை இதில் போய் முடக்கிறோன்னு.
சரி.
ஆனால் இதை அடித்ததுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த ஃபெர்டிலைசரை வந்து வாட்டர் சாலிபிள் ட்ரென்ச்சிங் பண்ணுவோம், அதுக்கான தேவை இல்லை.
ஆ
ஏன்னா அதுதான் பெரிய செலவு.
ஆமாண்ணே.
அதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து மாற்றிடுறோம். ஃபோலியர் ஸ்ப்ரேல லைட் லைட்டாக வந்து ஏதாவது டானிக்கு இந்த மாதிரி மட்டும் கொடுக்குறோம். அப்போ நமக்கு வந்து ஃபெர்டிலைசர் செலவுங்கிறத வந்து அப்படியேவும் காவாசியாக குறைச்சிட்றோம்.
ரைட்ண்ணே ரைட்.
அது ஒரு பெரிய மிச்சம்தான்.
ஆனால் அது ஓ ஃபஸ்ட்டு தடவை பார்க்கும்போது அப்படி தெரியும், ஓவராலாக பார்க்கும்போது இது கம்மின்றீங்க.
ஆமாம், வருஷம் பூரா நம்ம செலவழிக்கிறதையும் இதில் இதில் நமக்கு ஈல்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம பார்க்குறப்ப இது வந்து கம்மி தான்.
இது கம்மி.
வருஷத்தில் இதுதான் செலவழிக்கிறோம். ஏன்னா இதை காட்டிலே நமக்கு பெரிய செலவு என்னன்னா, நம்ம அந்த சில ஃபெர்டிலைசரை வந்து வாட்டர் சாலிபிளை வந்து பேரலுக்கு ரெண்டு கிலோ அப்படிலாம் போட்டு ட்ரென்ச்சிங் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஆமாண்ணே,
அந்த இது குறைஞ்சதில் அது இது இது இதுக்கு செலவழிக்கிற காசுக்கு அது வந்து நமக்கு ரொம்ப கம்மி தான்.
கம்மியாக தான் இருக்குது.
ம்.
சரிண்ணே. ஆனால் நீங்கள் இன்னி இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணது எப்படி கான்டாக்ட் பண்ணீங்கண்ணே?
இல்லை, நான் ஃபஸ்ட்டு வந்து சாரோட YouTube சேனலில் அந்த தயிர் மருந்து யூஸ் பண்ணுற வீடியோலாம் பார்த்து நிறையா பார்த்துட்டே இருந்தேன்.
சரிண்ணே. சரிண்ணே.
ஏன்னா அந்த டயத்தில் தான் நமக்கு அழுகல் பாதிப்பு ரொம்ப கூடுதலாக இருந்துச்சு.
ஆமாண்ணே.
அப்போ அதை பார்த்துட்டே இருந்தோம். அப்போ அதில் நிறையா நல்ல ரிசல்ட் கொடுக்குறாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் சாருக்கு நான் ஈஸ்வரன் சாருக்கு டைரெக்டாக ஃபோனில் பேசினேன்.
சரி
அப்புறம் உங்கள் நம்பர் கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம எல்லாமே யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்.
சரிண்ணே.
யூஸ் பண்ணி நமக்கு ஒரு வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் கிடச்சதுன்னொன்னே அண்ணன் உங்களுக்கு சொன்னோம்.
சரிண்ணே.
ஏன்னா அண்ணன் உங்களுக்கு வந்து போன வருஷம் விலை விற்கிறப்ப நமக்கு சீசனில் விலை விற்றுச்சு.
சரி
அந்த டைமில் வந்து பெரிய ஈல்டு கிடைக்கலன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நம்மளோட மருந்தை பற்றி எல்லாமே சொன்னோம்.
சரிண்ணே.
சொன்னோடனே அவங்க வந்து நம்ம தோட்டத்தெல்லாம் வந்து பார்த்தாங்க.
சரிண்ணே.
சரி, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஒரு புதிய முயற்சியாக அவங்களும் எடுத்தாங்க. எடுத்து இப்போ அவங்களுக்கு வந்து மொதல் ஒரு இதே தெரியல, இப்போ அவங்களுக்கு ரெண்டு மாதம் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
சரிண்ணே.
இப்போ நல்லா காய் பிடிச்சிருக்கிறத பார்த்தோன்னே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு.
ரைட்ண்ணே. நம்ம காடு சரியான மாதிரி அண்ணன் காடு சரியாச்சுன்னு ஒரு விசிட்டிங் வந்திருக்கோம்.
சரியாயிருச்சு. ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆமாண்ணே. அது எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருக்கோம் இப்போ.
ஆமாம்.
ரைட்ண்ணே.
இப்போயும் நிறையா பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்லாம், ஆமாம், ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்துட்டு இப்போ போன வட்டத்துக்கு இப்போ ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க.
சரிண்ணே சரிண்ணே. அவங்க அவங்க எப்படிண்ணே சொல்கிறாங்க?
இப்போ எல்லாம் வந்து பார்த்தா தானே ட்ரை ட்ரை பண்ணால் தானே முடியும்.
சரிண்ணே சரி. கண்டிப்பாண்ணே. ரைட்ண்ணே.
இப்போ நம்ம ஃப்ரெண்ட்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க எல்லாரும்.
சரிண்ணே.
பார்த்து எல்லாம் அடிக்கணும்.
இதே மாதிரி நம்ம அடுத்த ஃபார்மரு அதே மாதிரி அடுத்த லீடில் என்னென்ன நடந்திருக்கு, அடுத்த தோட்டத்தில் எப்படியெல்லாம் வெள்ளாமை இருக்குது, என்னென்ன ஃபால்ட் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.